அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, வருகின்ற மே பத்தாம் தேதிக்கு பிறகு லட்சுமி நாராயண யோகமானது உருவாக உள்ளது. இந்த யோகத்தினால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் பல பல முக்கியமான திருப்பங்களும் நிகழப்போகின்றன. அதனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், லாபஸ்தானத்தில் கேது என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் பல வகைகளிலுமே சாதகமாக இருக்கின்றன. செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பும் மரியாதையும் உயரும், சொத்து வாங்கும் யோகமும் உண்டாகும். மேலும் கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான நோய், கடன் மற்றும் வழக்கு ஸ்தானத்திலும், ஐந்தாவது வீடான பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் நான்காவது வீடான சுகஸ்தானத்திலும் சஞ்சாரிக்கின்றன. கிரகங்களின் சஞ்சாரம் பல வகைகளிலுமே சாதகமாக இருக்கின்றன. செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பும் மரியாதையும் உயரும், சொத்து வாங்கும் யோகமும் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளிலேயே விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான மற்றும் யோகமானதாக அமைந்திருக்கிறது. அந்த அளவிற்கு கிரகங்களின் சஞ்சாரமும் மிகவும் சாதகமாக இருக்கின்றது. சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மேம்படும், தொழிலில் புதிய உயரத்தையும் எட்டுவீர்கள். அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு எல்லா விஷயங்களிலுமே சாதகமானதாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் சென்று வேலை பார்ப்பதற்கான பல நல்ல வாய்ப்புகளும் தேடி வரும். உயர் அதிகாரிகளின் ஆதரவும் உதவியும் கிடைக்கும். உங்களுடைய தற்போதைய முயற்சிகள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியான பாதை நோக்கி செல்லும். கடந்த சில காலமாக இருந்து வந்த சின்ன சின்ன தடைகள் மற்றும் தாமதங்கள் முழுவதுமாக விலகி நினைத்ததெல்லாம் எளிதில் நிறைவேறும். எதிர்பார்த்ததை விடவும் லாபம் வளர்ச்சி அதிகரிக்கும். சுக்கிரன் பெயர்ச்சியால் ஆடை ஆபரண சேர்க்கை, பொருளாதார மேம்பாடு, திடீர் பணவரவு என்று பணம், பொருள் மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம் கிடைக்கும். மேலும் பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவுமே நிகழாது. குழந்தைகள் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டிய சூழலும் ஏற்படலாம். புதிய பதவி, உயர் பதவி, பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியாமல் போவது வருத்தத்தை உண்டாக்கலாம்.
மேலும் தொழிலில் மிகப்பெரிய அளவு வெற்றியை பெறப்போகிறீர்கள். உங்கள் வளர்ச்சியை பார்த்து அனைவருமே வியந்தும் போவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளையும் முறி முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் உறவினர்கள் வகையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் உள்ளதால் பொறுமையுடன் இருப்பதும் மிகவும் அவசியம். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பும் உண்டாகும். மாதத்தின் பிற்பகுதியில் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படலாம். ஆனாலும் குரு பலத்தால் சமாளித்து விடுவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பும் உண்டாகும். குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவுகளையும் பெறுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும். புதிய முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடலாம். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கின்ற பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தோழியர்கள் வட்டாரத்தில் உங்கள் செயல்பாடுகள் பாராட்டப்படும். பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அடுத்ததாக பாதம் நான்கு விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஒரு வருடமாக ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் நிலையில் மே ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கின்றார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற வார்த்தை இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மெய்ப்பட போகிறது. இதனால் வரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் அந்தஸ்தும் கௌரவமும் உண்டாக போகிறது. பொருளாதார சங்கடங்களில் இருந்து விடுபட போகிறீர்கள். புதிய வேலைவாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குதல், செய்து வரும் தொழில் முன்னேற்றம், புதிய சொத்து சேர்க்கை என்ற கனவெல்லாம் உங்களுக்கு நனவாக போகிறது. கேது பகவானும் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வருமானத்தை அதிகரித்திட்டே இருக்கிறார். எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு ஒரு யோகமானதாக இருக்க போகின்றது. வெளிநாட்டு முயற்சிகள், கூட்டுத் தொழில்கள் யாவற்றிலும் இனி வெற்றி என்றே சொல்ல வேண்டும். வருமானம் பல வகைகளிலுமே வர ஆரம்பிக்கும். சங்கடங்கள் விலகும். உடலில் இருந்த பாதிப்புகள் உங்களை விட்டு விலகும். பெண்களுக்கு உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். சுய தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். புதிய பதவி பொறுப்பு வந்து சேரும். கலைஞர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் புதிய ஒப்பந்தங்களும் உண்டாகும். மாணவர்களுக்கு மேற்படிப்பு முயற்சிகளும் வெற்றியாகும்.
அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் யோகமானதாக இருக்க போகிறது. நட்சத்திரநாதன் சனி பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் அவருடைய பத்தாம் பார்வையும் உங்கள் ராசிக்கு ஏற்பட்டு இருப்பதால் உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் ரீதியான பல்வேறு நெருக்கடிகளை நீங்கள் அடைந்து வந்த நிலையில் இந்த மாதம் முழுவதும் தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் ஆறில் உச்சம் பெறுவதால் நெருக்கடிகள் விலகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்களும் நீங்கும். தொழிலில் உண்டான தடைகள் விலகும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். அரசாங்க ரீதியாக எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய பதவி பொறுப்பு வந்து சேரும். கடந்த கால சங்கடங்களுக்கு முடிவு ஏற்படும். வராமல் இருந்த பணமும் வந்து சேரும். மாதத்தின் பிற்பகுதியில் குரு பகவான் சப்தமஸ்தனத்தில் பெயர்ச்சியாவதால் சங்கடங்கள் யாவும் விலகும். நீண்ட நாள் கனவும் நனவாகும். செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு இது யோகமானதாக இருக்கும். உடல் நிலையும் மனநிலையும் சீராகும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். சுயதொழில் செய்து வருபவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையும் உண்டாகும். ஒரு சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவீர்கள். புதியதாக இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது என அவங்களுடைய விருப்பங்களும் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு கனவு நனவாகும். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு காரியத்தையுமே வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களும் உண்டாகும். இதுவரையில் நீங்கள் அடைந்த சங்கடங்கள் அனைத்துமே தீரும். லாபஸ்தானத்தில் கேது, ஆறாம் இடத்தில் சூரியன் என இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சூரியனும் கேதுவும் நன்மைகளை வழங்க உள்ள நிலையில் குரு பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு யோகத்தை வழங்கிட உள்ளார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற நிலையின்படி இனி உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். நெருக்கடிகள் விலகும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். வருமானம் உயரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். தொழில் தொடங்கும் முயற்சிகளிலும் வெற்றியாகும். உடலில் இருந்த சங்கடங்களும் தீரும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மாதத்தின் பிற்பகுதியில் நட்சத்திரநாதன் புதனின் சஞ்சார நிலையால் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கும் யோகமும் உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். பெண்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஊதிய உயர்வு, புதிய பொறுப்பு வந்து சேரும். சுயதொழில் செய்து வருபவர்களின் நிலையும் உயரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை உண்டாகும். பிள்ளைகள் உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பளிப்பார்கள்.
ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதம் என்றே சொல்ல வேண்டும். மாணவர்களுக்கு மேற்கல்வி கனவுகளும் நிறைவேறும். பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வருவதும், வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் நன்மையை தரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.